சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறி.
ஓகே, லைவ் லைவ் கொடுத்துட்டு நிறைய பேசிட்டு இருக்காங்க. பேக்ரவுண்ட்ல vijay பாட்டு, பக்கத்துல ஒரு பையன் பாக்குறேன், அவன் கவலையே
தற்குறியா?
ஆமா, நான் போடுவேன். நாம் தமிழ் நான் போடுவேன், கண்டிப்பா போடுவேன்.
தற்குறியா?
யாரா நீ திடீர்னு சொல்ற?
தற்குறியா?
2026ல இதே மாதிரி ஒரு கூட்டம் கூடம், தளபதி அரியணையில உட்காரு. இதுக்கு மேல லாக்அப் செட்டு வராரு. இனிமேட்டு வந்தாக்கா எங்க தளபதி vijay அண்ணன் பார்த்து சும்மா இருக்க மாட்டார். தளபதி வந்து நின்று 2026ல அரியணையில உட்கார போறாரு. எம்ஜிஆர் எப்படி 10 நாள் ஜெயிச்சாரோ, எங்கால் வீட்டுல டீ சாப்பிட்டு அழகா ஜெயிப்பார்.
தற்குறியா?
சொந்த ஊர் வந்து ஹைதராபாத், ஏபி, ஆந்திர பிரதேஷ். இவங்க இதுல இருக்க மேடம், நம்பர் ஆஃப் the லீடர்ல இருக்கிற குரூப்ல இருக்கிற.
தற்குறியா? தற்குறியா? தற்குறியா?
பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா.
தற்குறியா?
நாங்க தற்கொலை கொள்கை இல்லாத கூட்டம்னு சொல்லியிருந்தாங்க.
தற்குறியா? தற்குறியா? தற்குறியா?
தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரை இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறதுதான் எங்களுக்கு கஷ்டம். நமக்கு ஒரு தொகுதியில 80,000 85,000 ஓட்டு கிடைச்சிருங்க.
தற்குறியா?
எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரியக்குறி, அறிகுறி.
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறி. தற்குறியா?
இவங்கெல்லாம் யாரும் இங்க தற்குறிகள்லாம் கிடையாது.
இல்ல இல்ல, எனக்கு ஸ்டடி ஹாலிடே தான், அதனால வந்தேன். லீவா இருந்திருந்தா வந்திருக்க மாட்டேன். லீவா இருந்திருந்தா வந்திருக்க மாட்டேன்.
தற்குறியா?
காவல்துறையின் கையில் கிடைத்ததை காட்சிகளாக பார்த்து வருகிறோம்.
தற்குறியா?
போறியா? செத்துருவ. கரூர்ல நடந்ததல்ல, செத்துருவ. உங்க காசு, உனக்கு காசு தருவாங்க. நான் காசுக்காக போல, என் உயிர் போனா மயிரே ஒண்ணாச்சு.
தற்குறியா?
நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல இவ்வளவு கிட்டத்துல தலைவனை பார்ப்பேன், அவர் குரலை கேட்பேன்னு. கண்டிப்பா அவர் தான் சிஎம்.
தற்குறியா?
அடுத்த வருஷம் நான் தலைவருக்கு பொண்டாட்டியா போறப்பேன் ப்ரோ. அடுத்த வருஷம் நான் தலைவருக்கு பொண்டாட்டியா போறப்பேன்.
தற்குறியா?
ஏங்கி வந்து.
தற்குறியா?
உங்க நம்ம டிவிக்கு மறுபடியும் ஆட்சி அமைக்கணுமா?
தற்குறியா?
இப்படி போனாதான் அவர் பக்கத்தை நான் நிக்க முடியும். இல்லைன்னா அந்த கூட்டத்தை நான் பார்க்கவே முடியாது.
தற்குறியா?
தாவேக்காவில இணைஞ்சு எவ்வளவு நாள் ஆகுது?
எவ்வளவு?
தவெக கட்சிக்கு வந்து எவ்வளவு நாள் இருக்கும்?
30 வருஷம்.
கொள்கை தலைவர்லாம் கிடையாதுங்க. தவெக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரே தலைவர், ஒரே கொள்கை, தளபதி மட்டும்தான்.
தற்குறியா?
முதலீட்டு இழுக்கிறாங்க. முதலீடு என்ன பண்றீங்க? 12,000 கோடிக்கு முதலீடு இருக்கீங்கன்னா ஒசூர்ல போய் வைக்கிறாரு. இங்க தமிழ்நாட்டுல ஒசூர்ல வைக்கிறது.
தற்குறியா?
பேர் வந்து NK Balaji. நான் வந்து என்னோட ஃபேன்ஸ் வந்து அல்லு அர்ஜுன், ராம் சரண் ஃபேன்ஸ். நான் இப்போ புதுசாக இதில் தொடங்கி இருக்கனால இப்போ தாவேக்கால நான் நம்பர் ஆஃப் the leader மாதிரி ஆகிறதுக்கு முடிவு எடுத்துக்கொண்டேன். தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலகம், ribbon building, high court judge, lawyer of the advocate அனுபவம் பட்டு விட்டேன். ஆமாம் மேடம், இப்போதான் இது நான் இது தெரியல மேடம், புதுசாக ஒரு ரிசப்ஷன் எடுத்திருக்காங்க. இது எல்லாருக்கும் பொதுவாக கொடுத்துருக்காங்க, அதனால நான் என் கையில் வாங்கியிருக்கேன். என்னோட சொந்த ஊர் வந்து ஹைதராபாத், ஏபி, ஆந்திர பிரதேஷ். இவங்க இதில் இருக்கேன் மேடம், நம்பர் ஆஃப் the லீடரில் இருக்கிறேன், உங்க குரூப்பில் இருக்கிறேன் நான் இப்போ.
தற்குறியா? தற்குறியா?
மாப்பிள வணக்கம்டா மாப்பிள, தேனியில இருந்து.
தற்குறியா? தற்குறியா?
ஏன்னா எங்க கடவுளை வரவேற்கிறதுக்காக நாங்க வந்திருக்கோம். சோ அதனால பால் குடத்தோட நாங்க வந்திருக்கோம், கும்பத்தோட வந்திருக்கோம். கடவுளை தானே கும்பத்தோட வரவேற்பாங்க. அது மாதிரி எங்க தளபதி தான் எங்க கடவுள். அவரை நாங்க வரவேற்காக பெண்கள் நாங்க எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கோம் நாங்க.
தற்குறியா?
வாசன், திருமலை வாசன் கைது செய்யப்பட்ட அந்த நபர் யார், விவரங்கள் என்ன?
தருமபுரி மாவட்டம் பாலக்கோட்டில் நேற்று தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒருவர் காவலன் கையை கடித்த விவகாரத்தில் 12 பேர் மீது வழக்கு பதிவு செய்து 5 பேரை
தற்குறியா?
நம்ம இந்தியாவுல அதெல்லாமே கொஞ்சம் இவர் ஒரு சிஎம் ஆனார்னா இவர் பாராளுமன்றத்துல பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நம்ம அதனாலயே இவரை சிஎம் ஆக்கணும்.
தற்குறியா?
4 மாதம் உழைத்தால் நம்மளும் புதுச்சேரி மாநிலத்தில் நம்மளுடைய ஆட்சி கண்டிப்பாக இருக்கும்.
தற்குறியா? சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறி.